இப்போ ரஜினி, கமல் போன்றவர்கள்லாம் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரும்பொழுது அவர்களெல்லாம் நேற்றைய மனிதர்களாக பார்க்கப்பட்டார்கள். ஆனால் விஜய் வந்து இன்றைய காலத்து மனிதராக பார்க்கப்படுகிறார். So they were the past and is the future. அவர் வந்து டுடேஸ் மேன். அப்படி பார்க்கும்போது அதில் வந்து விஜய்க்கு நிறைய ப்ளஸஸ் இருக்குன்னா விஜய் அவர்களை வெளியில் அழைத்து வருவது கஷ்டம். அதில் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் விஜய் அவர்கள் பப்ளிக்ல மக்கள்கிட்ட என்கேஜ் பண்ணாம அவரை வந்து நீங்க அரசியல் தலைவராக ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. இப்போ இருக்கின்ற எதிர்கட்சிகள் எந்த எதிர்கட்சியுமே பெரிய லெவல்ல ஆக்டிவா இல்லை. அறிக்கைகள் மூலமாக மட்டும்தான் மக்கள் பிரச்சனைகளை பேசுகிறார்களே தவிர யாருமே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை யாருமே முன்னெடுக்கல. நீட்டை மட்டும் குறிப்பிட்டு பேசுனதுதான் இப்ப அரசியல் ஆயிருக்குன்னு சொல்றேன். விஜய் அவர்கள் வந்து நீட்டெல்லாம் ஆதரிப்பாருங்கிற சந்தேகம்லாம் எனக்கு கிடையாது. இவங்க சொல்ற மாதிரி அவர் வந்து பாஜக பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறாருங்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கல. இன்னொன்னு, தேமுதிக வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஸ்பென்ட் ஃபோர்ஸ் தான் இப்போ. அவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுலலாம் ஆதரவெல்லாம் கிடையாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜனநாயகன் படப்பிடிப்பு நேற்று முடிஞ்சிருச்சு. விஜய் இனிமே முழு நேர அரசியலில் ஈடுபடுவார்னு அவங்க கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் சொல்றாங்க. தமிழ்நாடு அரசியல் களத்துல ஒரு பெரிய மாற்றம் இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா சார்?
இல்ல, விஜய் அவர்கள் ஒரு பொட்டன்ட் ஃபோர்ஸ் தான், அதுலலாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. விஜய் வந்து அவர்கள் இந்த பிரச்சாரங்களை ஆரம்பிக்கும் போது அந்த கட்சிக்கு ஒரு ட்ராக்ஷன் இருக்கு, இல்லைன்னா நிச்சயமா சொல்ல முடியாது. அது வழக்கமாக எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் இல்லை. விஜய் அவர்கள் ஒரு உச்சக்கட்ட நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் ஒரு யங் ஏஜில் இருக்கக்கூடியவர். இப்போ ரஜினி, கமல் போன்றவர்கள்லாம் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரும்பொழுது அவர்களெல்லாம் நேற்றைய மனிதர்களாக பார்க்கப்பட்டார்கள். ஆனால் விஜய் வந்து இன்றைய காலத்து மனிதராக பார்க்கப்படுகிறார். So they were the past and is the future. அவர் வந்து டுடேஸ் மேன். அப்படி பார்க்கும்போது அதில் வந்து விஜய்க்கு நிறைய ப்ளஸஸ் இருக்குது, நிச்சயமாக ப்ளஸஸ் இருக்குது. ஸோ இப்போ அவர் சினிமா ஷூட்டிங் முடிச்சிட்டார்ல, இனிமேல் என்னென்ன பண்ண போகிறாருன்னு பார்க்கணும். பப்ளிக் என்கேஜ்மெண்ட் இருக்கணும். மீண்டும் மீண்டும் என்னன்னா, விஜய் அவர்களை வெளியில் அழைத்து வருவது கஷ்டம், அதில் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் விஜய் அவர்கள் பப்ளிக்கில் மக்கள்கிட்ட என்கேஜ் பண்ணாமல் அவரை வந்து நீங்கள் அரசியல் தலைவராக ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. ஏனென்றால் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான திமுகவினுடைய தலைவரும் முதலமைச்சரும் தினமும் ஒரு பிரச்சாரத்தை பண்ணி கொண்டிருக்கிறார். தினமும் ஒரு இடத்துக்கு வெளியில போறாரு. ப்ரோக்ராம்ஸை பண்ணிகிட்டே இருக்கும்போது மக்கள் மனதில் யார் அதிகமாக ஆக்டிவாக இருப்பாங்களோ அவங்க தான் வழக்கமாக அவங்களோட மைண்டுக்கு போவாங்க. ஸோ அப்போ எதிர்கட்சி என்னன்னா, எதிர்கட்சி வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். இப்போ இருக்கின்ற எதிர்கட்சிகள் எந்த எதிர்கட்சியுமே பெரிய லெவலில் ஆக்டிவாக இல்லை.
அறிக்கைகள் மூலமாக மட்டும்தான் மக்கள் பிரச்சனைகளை பேசுகிறார்களே தவிர யாருமே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை யாருமே முன்னெடுக்கலை. விஜய் அவர்களுக்கு வந்து போராட்டத்தை முன்னெடுக்க வாய்ப்பு 1-2 இடத்துல வந்தது. அவர் கட்சியை ஆரம்பிச்ச பிறகு டங்ஸ்டனுக்கு போய் போராடி இருக்கலாம். அதுக்கு கூட திமுக தான் போராடினாங்க. பாஜக அதன் பிறகு போயிட்டு அவங்க நாங்கள் வரவிட மாட்டோம் சொன்னாங்க. அதிமுக பெரிய அளவில் போராடியது போன்று டங்ஸ்டனுக்கு தெரியல. அதே போன்று அது மட்டும் இல்லாமல் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல அதிமுக வந்து கிட்டத்தட்ட சென்னையில போராட்டம் பண்ணாங்க. மாநில அளவில் அதுல போராட்டம் பண்ணி அது மிகப்பெரிய இஷ்யூவா பண்ணியிருக்கலாம். விஜய் அவர்கள் அதை கூட பண்ணல. கவர்னரை பார்த்துட்டு போனாரு. கவர்னரை பார்க்கறதுல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவர் வந்து அதுல போராட்ட களத்திற்கு போயிருக்கணும். ஸோ இப்போ என்னன்னா விஜய் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் இருக்கும்போது எவ்வளோ அளவுக்கு கள அரசியல் செய்ய போறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவரோட ஸ்பீச்சஸ்லாம் ஷார்ப்பாக இருக்கு. யங்ஸ்டர்ஸை டேப் பண்ற மாதிரி பேசுறாரு, எல்லாம் சரி. ஆனால் கள அரசியல் எப்படி இருக்க போகின்றது? இன்னொன்று வந்து நீட் போன்ற விவகாரங்கள்ல அவரோட ஸ்டாண்டை வந்து அவர் வாட்டர் டவுன் பண்றாராங்கிற ஒரு கொஷின் வருது. நீட் மட்டும்தான் வாழ்க்கையான்னு கேட்டது அந்த வார்த்தையை வந்து தவிர்த்திருக்கலாம். இந்த படிப்பு மட்டும்தான் முக்கியமா, இல்லை நீட் இல்லைன்னா இன்ஜினியரிங் இருக்கு, இன்ஜினியரிங் இல்லைன்னா பயோடெக்னாலஜி இருக்கு, இந்த மாதிரி அதை வந்து வேற மாதிரி ஒரு சட்டில கொண்டு போயிருக்கலாம். ஓப்பனா நீட் மட்டும்தான் வாழ்க்கையான்னு கேட்கும்போது அப்ப என்ன, நீட் படிக்கிறவங்களெல்லாம் ஓகே நீங்க படிக்க வேண்டாம், நீட் இல்லைன்னா ஒன்றும் நீங்க கவலைப்பட வேண்டாம்னு அந்த நீட்ல வந்து இங்க ஒரு அரசியல் இருக்கு. அது வந்து ஒரு இமோஷ்னலான ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ. அதை வந்து கொஞ்சம்
இல்ல அவர் தவறா பேசிட்டாரா, இல்ல அவர் பேசுனதை வச்சு தவறா அரசியல் பண்றாங்களா?
இல்லை, ரெண்டுமே இருக்கு. தவறா அரசியல் பண்றதையும் நான் சொல்றேன். திமுக தவறாக தான் அரசியல் பண்றாங்க, அதுல இல்லைன்னு யாருமே சொல்லல. அதற்கு தான் நீங்கள் அரசியல்வாதியாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். நீங்க ஒரு சினிமா நடிகரா இதை சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா யாரும் பெருசா எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அரசியல்வாதியாக நீங்கள் பேசும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். உங்களுடைய அரசியல் எதிரிகள் அதை தான் எடுப்பாங்க. நீங்க திமுகவை தானே உங்க அரசியல் எதிரியா காமிக்கிறீங்க, அப்ப அவங்க அதை எடுக்க தான் செய்வாங்க. அப்போ அவங்க இஷ்யூஸ் எடுக்காத மாதிரி அவங்க டிஃபென்சிவ்ல போற மாதிரி நீங்க என்ன பண்ணணும்னா உங்களோட வார்த்தைகளை நீங்க உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை நீங்க வச்சுக்கணும். இப்ப அவங்க அஃபென்சிவ்ல இருக்காங்க, நீங்க டிஃபெண்ட் ஆடுறீங்க.
இல்ல ஒரு பேரண்ட்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு பார்த்தா,
இல்ல பேரண்ட்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூலாம் ஓகேங்க. நான் என்ன சொல்றேன்னா நீட்டை மட்டும் குறிப்பிட்டு பேசுனதுதான் இப்ப அரசியல் ஆயிருக்குன்னு சொல்றேன். இன்ஜினியரிங் மட்டும்தான் வாழ்க்கையான்னு கேட்டிருந்தீங்கன்னா அரசியல் ஆயிருக்காது.
இல்ல நீட் தேர்வுல ஃபெயில் ஆனா தானே தற்கொலைகள் இங்க அதிகமா இருக்கு.
அது கரெக்டு இல்ல, அதுக்கு அதுதான் சொல்றேன்.
இன்ஜினியரிங் பாஸ் பண்ண முடியலன்னு யாரும் சூசைட் பண்ணலையே.
அதுக்கு வந்து இப்படி இதை வந்து இன்னும் சட்டிலா சொல்லியிருக்கலாங்கிறேன்.
நீட்டில் ஒரு முறை நீங்கள் ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே முடிஞ்சு போகலை. அதன் பிறகு ஒரு அட்டம் பண்ணலாம், இல்லை இன்ஜினியரிங் படிக்கலாம், இல்லை பயோடெக்னாலஜி படிக்கலாம். இன்னைக்கு மெடிக்கல் படித்தவங்க மட்டும்தான் முக்கியம் இல்லை, நீங்கள் வேற விஷயமும் படிக்கலாம், இன்ஜினியரிங்கும் படிக்கலாம், அதற்கான சான்றுகள் இருக்குது. எல்லாருக்குமே எல்லா வாய்ப்புகளும் கிடைக்காது. ஏன்னா நீங்கள் அரசியலாக பேசலை, நீங்கள் மாணவர்கள்கிட்ட பேசுறீங்க. மாணவர்கள்கிட்ட பேசும்போது ரொம்ப இம்ப்ராம்ப்டுவாக, ரொம்ப கேஷுவலாக நீங்கள் பேசியிருக்கலாம். இங்கே பாயிண்ட் என்னன்னா, உங்களோட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கவனமாக இருக்க வேண்டும்.
நீட் தேர்வுல அவருக்கு என்ன ஸ்டாண்டுங்கிறத கடந்த காலங்களில் சொல்லியிருக்காரு இல்லையா? அனிதா வீட்டுக்கே போனாரு.
அதுதான் பிரச்சனை, அதுதான் எங்க பிரச்சனை. அவர் நீட்டுக்கு ஆதரவானவராக இருந்தால் யாரும் இதை கண்டுக்க போதில்லை. நீட்டுக்கு எதிராக போராட்டம் செய்துவிட்டு அனிதாவின் வீட்டுக்கு போயிட்டு லாஸ்ட் இயர் வந்து நீட்டை பற்றி பேசலைன்னு ஒரு கிரிட்டிசிசம் வந்தவுடனே நீட்டை பற்றி பேசுறாரு, கரெக்ட் பண்ணிக்கிட்டாரு லாஸ்ட் இயர். ஸோ அதனால தான் இந்த கேள்வி வைக்கப்படுகிறது. ஏன் அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் ரிஃபைண்டாக அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிறது தான். அது நீட் மட்டும்தான் வாழ்க்கையா? முதல்ல அது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? நீங்களே சொல்லுங்களேன். இவர் என்ன ஏதோ நீட்டை மேலே நோக்கி மாணவர்களை வந்து என்ன நீட்டு தான் படிக்கணுமா? இப்போ கேட்குறவங்களாம் அப்படி தானே கேட்குறாங்க. எல்லாமே டாக்டர் தான் படிக்கணுமா? எல்லாமே இன்ஜினியரிங் தான் படிக்கணுமா? எல்லாமே நீங்கள் என்ன ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லாம் படிக்க மாட்டீங்களான்னு கேட்கும்போது அது என்ன ஆகுது? ஒரு காலத்தில் எல்லாமே இப்போ நீங்களாம் படிக்கணுமா அப்படின்னு கேட்டாங்கல்ல, அந்த டோனில் இருக்குதோன்ற ஒரு எண்ணம் முதல்ல அந்த ஹெட்லைனை பார்க்கும்போது வருது.
ஆனா உங்களுக்கு அதுல சந்தேகம் இருக்கா? அவருடைய உள்நோக்கம் ஏதாவது?
எனக்கு இல்லை எனக்கு விஜய் அவர்கள் வந்து நீட்டெல்லாம் ஆதரிப்பாருங்கிற சந்தேகம்லாம் எனக்கு கிடையாது. இவங்க சொல்ற மாதிரி அவர் வந்து பாஜக பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறாருங்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கல. அதெல்லாம் நான் சொல்ல வந்தது என்னன்னா, நீங்க பாலிட்டிஷியனா இருக்கும்போது ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். வார்த்தைகளை சரியாக பிரயோகம் செய்யுங்கள் அப்படிங்கிறது மட்டும்தான். அதன் பிறகு வந்து இவங்களை குறைச்சு அரசியல் பண்ண தான் பண்ணுவாங்க. யாரா இருந்தாலும் அரசியல் பண்ண தான் பண்ணுவாங்க. ஏன் வஃப்கு பில்ல டிவிகே பண்ணலையா அரசியல்? அதே மாதிரிதான்
ஓகே சார்.
அரசியல் எல்லாரும் பண்ணுவாங்க. ஸோ நீங்க கவனமா இருக்கணும்.
தேமுதிகவினுடைய கூட்டணி நிலைப்பாடு, மாநிலங்களவை தேர்தலில் அவங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. அதிமுக அதை 2026ன்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு அவங்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது நாங்க திமுக கூட்டணிக்கு போக தயாராகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜை கொடுக்குறாங்க. உண்மையிலேயே அவங்க தயாராயிட்டாங்களா, இல்ல அதிமுகவை பயமுறுத்துறாங்களா?
இல்ல, திமுக ஒரு ஆப்ஷனை வச்சிருக்கலாம். சட்டமன்ற தேர்தல் தானே. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு. அடுத்த வருஷம் அதை கொடுத்துட்டு ஒரு 10 சீட்டு அசம்பிளி சீட்டு கொடுக்குறோன்னா தாராளமாக வாங்கிட்டு வாங்க. அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இங்க சொல்றத செய்யறோங்கிற மாதிரி பேர் திமுக எடுத்துருச்சு. ராஜ்யசபா விஷயங்கள்ல மட்டும் இல்லாம கூட்டணியை 9 வருஷம் கட்டி காக்குறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது.
அப்போ வந்து தேமுதிக திமுகவிலிருந்து அழைப்பு வந்தால் நிச்சயமாக அந்த அழைப்பை கன்சிடர் பண்ணுவாங்க, ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணலை. இன்னொன்று, தேமுதிக வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஸ்பென்ட் ஃபோர்ஸ் தான் இப்போ. அவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுலலாம் ஆதரவெல்லாம் கிடையாது. தேமுதிகவை கூட்டிகிட்டு வந்தால் வன்னியர் இன மக்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நமக்கு ஓட்டு போடுவாங்களோன்ற எண்ணம் திமுக கிட்ட இருக்கலாம். இன்னைக்கு செல்வ பெருந்தகை கூட அதுதான் பேசியிருக்காரு, நீங்க வாங்க இந்தியா கூட்டணிக்குன்னு கூப்பிடுறாரு. ஸோ அப்போ வந்து அதற்கான வாய்ப்பை அதிமுகவை ஏற்படுத்தி விட்ட மாதிரி தான் நான் பார்க்குறேன். இதுல தேமுதிகதும் தவறு இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு ஒரு அக்ரிமெண்ட், ஒரு கமிட்மெண்ட் போடும்போது வருஷம் எழுதி வாங்கணுங்க. நீங்க அதை அனௌன்ஸ் பண்ணணும். அன்புமணி ராமதாஸ்க்கு எப்படி கொடுக்கப்பட்டது? அது 7 லோக்சபா சீட் பிளஸ் 1 ராஜ்யசபா சீட்டுன்னு edappadi palanisamy அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஜி.கே. வாசனுக்கு தான் அனௌன்ஸ் பண்ணல. திமுக கமல்ஹாசனுக்கு அனௌன்ஸ் பண்ணாங்களா இல்லையா? வைகோக்கு அனௌன்ஸ் பண்ணாங்களா இல்லையா? திமுக ப. சிதம்பரத்துக்கு மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணல. ஏன்னா அது காங்கிரஸ்க்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டாங்க, நாங்கள் கொடுத்துட்றோம் உங்களுக்கு, அடுத்த வருஷம் கொடுக்குறோம், அதை பிரபலப்படுத்தாதீங்க. முதலமைச்சர் கேட்டுக்கொண்டதன் பேரில் காங்கிரஸ் அதை வந்து பப்ளிக்காக வெளியில சொல்லல. அது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ தேமுதிக வந்து அதை எங்களுக்கு லெட்டர் ஹெட்ல கொடுங்க, நாங்கள் இன்னைக்கு இதோட சேர்த்து அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு அவங்க வந்து அன்னைக்கு அதை வந்து ரொம்ப ஸ்டபர்னாக இருந்திருக்கணும். இல்லாதது ஏன்னா இது அரசியல். இது ஒன்றும் நீங்கள் வந்து பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்கிக்கிறது கிடையாது, பொண்ணு கொடுத்து பண்ணுற விஷயம் கிடையாது. இது ஒன்றும் கல்யாணமோ இல்லை குடும்பத்தில் நடக்கின்ற விஷயம் அல்ல, அரசியல். தேர்தலுக்காக பண்ணப்படுகின்ற எல்லா வியூகங்களும் இங்கே எடுபடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப சாதுரியமாக நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்னா இப்போவே கொடுங்க, இல்லைன்னா இதை அனௌன்ஸ் பண்ணாதீங்க, எங்களுக்கு அது முக்கியம். ஆனால் அப்பத்துல இருந்தா சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து இல்லைன்னு மறுத்துக்கிட்டே இருக்கிறார். ஆனால் இப்போ வந்து 26ல கொடுப்போங்கிறாங்க. பட் 26ல கொடுக்கறது ஓகே,
கொடுப்பாங்கன்னு நம்புறீங்களா? இப்போ இதை அறிவிச்சதுலயும் edappadi palanisamy அந்த அறிக்கையில கூட அவருடைய கையெழுத்து இல்லை. இதை அறிவித்ததும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் நேரடியா அவர் வார்த்தையை எங்கேயும் விடல.
இல்லை, அது ஒரு தவறு. edappadi palanisamy அவர்கள் தான் இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்.
இல்ல அவர் ஒரு சேஃபர் சைடுக்காக பார்க்கலாம், அப்ப எப்படி இருக்கும் சுச்சுவேஷன் பாத்துக்கலாங்கிற மாதிரி இருக்காரு.
இல்லை, ஒருவேளை அவங்களுக்கும் இவங்க திமுக கிட்ட போயிடுவாங்கங்கிற இன்ஃபர்மேஷன் இல்லை ஒரு பயம் இருக்கும். பட் இவங்க திமுக கூட போறதுல வந்து எனக்கு ஒன்றும் பெரிய ஒரு ஆச்சரியம் தெரியல.
இல்ல திமுகவுக்கு இவங்க வேணும்ன்ற தேவை இருக்கா என்ன?
ஒரு கட்சி வராங்க, 1.5-2% ஓட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து பாமகவில் அவ்வளோ பெரிய பிளவு இருக்குது, எப்படி எலெக்ஷனில் ப்ளே அவுட் ஆகும்னு தெரியாது. 1 இயர் வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு ரொம்ப முக்கியம். அங்கே ஸ்பிளிட் ஆச்சுன்னா இங்கே இவங்க கிட்ட கொஞ்சம் இருக்குல்ல, இந்த வாக்கு வந்துச்சுன்னா இன்னொன்று வன்னியர் இன மக்களினுடைய வாக்குகளை அதிகமாக எப்படி பெறுவது என்று திமுக வியூகமே வகுத்து கொண்டிருக்கிறது. எலக்ட்ரிசிட்டி போர்ட்ஃபோலியோ சிவசங்கர் அவர்களுக்கு கொடுத்ததெல்லாம் அதனுடைய வெளிப்பாடு தான். ஸோ அப்போ எங்களுக்கு வன்னியர் இன மக்களினுடைய வாக்குகள் அதிகமாக வேணும்னும் போது ஏன் தேமுதிகவை கூப்பிடக்கூடாது?
அந்த பொதுக்குழுவில் அந்த தீர்மானம் நிறைவேற்றியதெல்லாம் அதோட தொடர்புடையதா?
இல்ல, தீர்மானம் வந்து அதோட தொடர்புடையதா நான் பார்க்கல. அதன் பிறகு நடந்த நிகழ்வு தீர்மானம். எல்லாமே ஒரு அரசியல் விஷயத்தோட தான் இருக்கும். பட் திமுக பொதுக்குழு, அதிமுக பொதுக்குழுலாம் இப்ப ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு அதிமுகவிலையும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. கருணாநிதிக்கெல்லாம் வந்து அவங்க இரங்கல் தீர்மானம் போட்டாங்க.
இரங்கல் தீர்மானம் போட்டாங்க.
ஸோ அப்போ என்னன்னா, இங்க என்னன்னா திமுகவுக்கு ஏங்க ஒரு கட்சி வரேன்னு சொல்லும் போது அந்த கட்சி ஏற்கனவே இவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து அவங்களோட பார்கெனிங் பவரை ரெடியூஸ் பண்ணியாச்சு ஏற்கனவே. அவங்க கொடுத்த சீட்டை வாங்கிட்டு போக போறாங்க. ஒரு ராஜ்யசபா கொடுக்க போறோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன வேணும் திமுகவுக்கு? இன்னொரு கட்சி வந்திருக்கு எங்ககிட்ட, உங்ககிட்ட இருந்த கட்சி எங்ககிட்ட வந்திருக்கு. அப்போ உங்களுக்கு என்ன இங்க வந்து நீங்க பேசவே முடியாது, எதிர்கட்சியா இருக்கும் போதே ஒரு கட்சியை இழந்துட்டு நிக்கிறீங்க, கூட்டணி கட்சிங்கிற விமர்சனம் அதிமுக மீது வைக்கலாம்ல. அது மட்டும் இல்லாமல் அதிமுக நம்பகத்தன்மை இல்லாத கட்சிங்கிற விமர்சனத்தை திமுக வைப்பதற்கு தேமுதிக உதவும். அதுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு போறாங்க பிரேமலதா. அவங்க நல்ல கேம்பெயினர், ஆக்சுவலா நல்லா பேசக்கூடியவங்க.
செல்வ பெருந்தகையினுடைய குரல் அப்படிங்கிறது திமுகவின் குரலா எடுத்துக்கலாமா?
அது காங்கிரஸோட குரலா கூட எடுத்துக்கோங்க. காங்கிரஸ் இம்பார்ட்டன்ட் பிளேயர் தானே இந்தியா அலையன்ஸ்ல.
அவங்களாகவே அழைப்பு விடுத்திருப்பாங்கன்னு பாக்குறீங்களா?
திமுகவினுடைய குரல் தான். திமுகவே கூப்பிடுது இல்ல, வேற ஒரு தீர்மானம் போடுறாங்க, அது பண்றாங்க, எங்க இன்னும் சில கட்சிகள் இணையலாம் சொல்றாரு. ஆனா பாமகவுக்கு இல்லைன்றாரு முதல்வர். அப்போ வாய்ப்புகள் இருக்கிறது இல்ல. இதுல வந்து அதிமுக வந்து இன்னும் கொஞ்சம் இதை பெட்டரா ஹேண்டில் பண்ணியிருக்கணும். அவங்க அலையன்ஸ் பார்ட்னர்ஸை சரியா ஹேண்டில் பண்ணலையோங்கிற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கு.
அதிமுக கூட்டணியில பாஜக ரொம்ப பெரிய ரோல் பிளே பண்ண போறாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. அவங்களே வந்து கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் சீட்டை பகிர்ந்து கொடுக்க போறாங்கன்னு. இப்போ இந்த கூட்டணியிலிருந்து தேமுதிக வெளியே போச்சுன்னா அது பாஜகவுக்கும் ஒரு பின்னடைவு தான். அவங்க இந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் அமைதியா பாக்குற மாதிரி இருக்கே,
பாஜக தான் எல்லாத்தையும் பிரிச்சு கொடுக்க போகுதுன்னு எப்படி நம்புறது?
அப்படி ஒரு டாக் இருக்குல்ல, அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தான் எல்லாரையும் ஒருங்கிணைக்க போறாங்க.
டாக் இருக்குங்க. அதிமுக வேணும்னு தானே அண்ணாமலை அவர்களே மாத்திருக்காங்க. அப்போ அதிமுக பிஜேபி சொல்றதெல்லாம் ஏடிஎம்கே கேட்டுருமா? அதெல்லாம் நான் நம்பல. ஏடிஎம்கே கூட கூட்டணிக்கு வேணும்னு தான் பாஜக வருது. அதிமுகவுக்கு பாஜக தேவையில்லை ஆக்சுவலா சொல்ல போனீங்கன்னா. பட் எலக்டோரலா தேவைப்படுது. அதிமுகவுக்கு பாஜக எவ்வளவு தேவையோ அதை விட பாஜகவுக்கு தான் அதிமுகவினுடைய தேவை அதிகமாக இருக்கிறது. அது வந்து தேர்தலில் வெல்வதற்கும் சரி, அதிமுகவை பலவீனப்படுத்துவதற்கும் சரி, பாஜக தான் கூட்டணி வேணுங்குது. அதிமுகவினுடைய அந்த ஸ்டாண்டை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்டாண்ட் வேரி ஆயிட்டே வந்திருக்கு. பட் பாஜகவுக்கு வந்து கூட்டணி வேணும்.
அண்ணாமலை அவர்கள் 24ல தலைவரா இல்லைன்னா பாஜக அதிமுக கூட்டணி தொடர்ந்துதான் இருக்கும். அவர் தான் அந்த கூட்டணி வேண்டாம் சொல்லி ஸ்டெடியா இருந்தாரு. இப்போ கூட்டணி போகணுங்கிறதுனால அவங்க கட்சியில இருந்து அவர் விலகிட்டாரு. அந்த பதவியில இருந்து இன்னொரு நயினார் நாகேந்திரன் அவர்களை போட வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்க? அதிமுக தலைவர்களுக்கு இணக்கமாக இருப்பார். அதிமுகவினுடைய அலையன்ஸ் வேணுங்கிறதுனால தானே. அப்ப அதை எப்படி பிஜேபி டிக்டேட் பண்ண முடியும்? நீங்க பிஜேபி சப்போர்ட்டா இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களே பாஜக 25 சீட்டு போதும்னு பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்னடானா எல்லா சீட்டுமே 234 பிஜேபி பகிர்ந்து கொடுப்பாங்கிறது வந்து என்னால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
இல்ல, ஒரு அவங்க செகண்ட் அலையன்ஸ் பார்ட்னரா இருப்பாங்க, அவங்க தான் மற்ற சின்ன சின்ன கட்சிகளை எல்லாம் பண்ண போறாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் ஏடிஎம்கே அலோவ் பண்ணாது. யார் யாருக்கு மேபி ஓபிஎஸ் பிளஸ் டிடிவிக்கு வேணா பிஜேபி நீங்க டீல் பண்ணிக்கோங்க, நாங்க டைரக்டா டீல் பண்ண விரும்பலன்னு சொல்லலாம். மத்த யாருக்கும் அதிமுக டைரக்டா அவங்க தான் டீல் பண்ணுவாங்க. அதிமுக தலைமையிலான கூட்டணிங்க இது. அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணி இல்ல, அதிமுக தலைமையிலான கூட்டணி. பேச வேண்டியவங்க அங்க வந்துதான் பேசணும், எம்ஜிஆர் மாளிகைக்கு தான் வரணும். இல்ல 2019ல நடந்த மாதிரி ஏதாவது ஒரு பொது இடத்தில் இவங்க உட்கார வச்சு பேசணும், ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி. மற்றபடி அதிமுக தலைவர்கள் யாரும் பாஜக அலுவலக கமலாலயத்துக்கு போய் உட்கார்ந்து இதெல்லாம் பேச மாட்டாங்க. பாஜக தலைவர்கள் அங்க வரணும், இல்ல 5 ஸ்டார் ஹோட்டல்ல பேசணும், காமனான இடத்துல பேசணும். அதுதான் நடக்கும். அதிமுக தலைமையில் தான் இந்த கூட்டணி. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தமிழ்நாடு தலைவர் edappadi palanisamy தான். அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் எந்த சந்தேகமும் வேணாம். தேசிய தலைவர் மோடி, ஆந்திரால சந்திரபாபு நாயுடு, அவ்வளவுதான். ரீஜனல் லீடர்ஸ் எங்க இருக்காங்களோ அங்க வந்து ரீஜனல் லீடர்ஸ் தான் அவங்களுடைய ஹெட்ஸ். அதுல வந்து உங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே வேண்டாம். பீகார்ல நிதிஷ்குமார் தான்.
ஓகே சார், பாட்டாளி மக்கள் கட்சியில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவு அரசியல் ரீதியா அது யாருக்கு ஒரு சாதகமா அமையும்னு பாக்குறீங்க?
எல்லாருக்குமே சாதகம் தான். அதிமுகவுக்கு மட்டும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா அந்த அலையன்ஸ்ல அவங்க இருந்தாங்கன்னா அப்பா மகனுக்குமான அந்த உறவு ஓரளவுக்கு அதை சால்வ் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அதிமுகவுக்கு பெரிய பிளஸ் ஆகும்.
யாரு அந்த சைட்ல யார் அதை வந்து அந்த வாக்குகளை கவர்வதற்கோ இல்ல அங்க ஏற்படக்கூடிய பாதிப்பை?
அதான் சொல்றேன், விஜய்க்கும் அதுல பிளஸஸ் இருக்கலாம், யங்ஸ்டர்ஸ் அந்த பக்கம் போகலாம். இப்போ ட்ரெடிஷ்னல் 1 இயர் ஓட்டர்ஸ் வந்து பிஎம்கேக்கு போட்டுட்டு இருந்தாங்க, ஒரு சில பேர் வந்து டிஎம்கேக்கு போடலாம். ஏன்னா ஏற்கனவே டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் 1 இயர் மக்களினுடைய சப்போர்ட்டை வாங்குறதுக்காக நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவங்க அதனாலதான் பாமக இவ்வளவு பெரிய பிளவுகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கட்சி வீக்கன் ஆகிட்டே போகுது. கட்சியோட கோர் பேங்க்கான வன்னியர்களே வந்து உங்களுக்கு முழுவதுமாக என்மாஸ் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. வன்னியர்களே, நீங்க வன்னியர்கள் மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட பாமக தோற்கிறது, அதிமுகவோ திமுகவோ ஜெயிக்கிறது. அப்ப என்ன காரணம்? அப்ப வன்னிய இன மக்கள் வந்து முழுவதுமாக பாமகவிடம் இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு வர்றதுதான் பாமகவினுடைய சறுக்கலாக பார்க்கப்படுகிறது. அதை சரி செய்யதான் அவங்க பாக்குறாங்க.
என்னன்னா, பாமக வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு வன்னியர் கட்சிங்க. அதை அப்படிதான் ராமதாஸ் அவர்கள் நடத்தி கொண்டு வந்தார். சிம்பாலிக்கா வடிவேல் ராவணன் போன்றவர்களை தலித் மக்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு பதவி கொடுப்பாங்க, அவங்கள மந்திரியா வச்சு அழகு பார்ப்பாங்க, அதை பண்ணுவாங்களே தவிர நாடக காதல்னு சொல்லுவாங்க, தலித் இளைஞர்களை கொச்சைப்படுத்துவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா அந்த கட்சி வந்து வன்னியர் இன மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. வன்னியர் இன மக்களுக்கு நல்லது செய்தது ராமதாஸ் அவர்கள், அதை ஒத்துக்கணும். அந்த 20% ரிசர்வேஷன் இல்லைன்னா இன்னைக்கு வன்னிய மக்களினுடைய அந்த வாழ்வாதார மேம்பாடு இருக்குதுல்ல, அது வந்து இந்த அளவுக்கு நடந்திருக்காது. அவங்களால காமன் 50%ல போட்டி போட முடியல, இந்த 20%ல அவங்களால போட்டி போட்டு ஒரு நல்ல இடத்துக்கு வர முடியுது. சோ அப்ப என்ன, அவங்களுக்கு வந்து நல்லது செஞ்சவர் அவரு. ஆனா அவர் போராடினதை பார்த்தவங்க மட்டும்தான் இன்னைக்கு கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அவர் போராடுறதை பார்க்காதவங்க, நான் நல்ல நிலைமையில இருக்கேன், எனக்கு சிந்திக்கிற திறன் இருக்குது, நான் அதிமுகவுக்கு போடுறேன், இல்ல திமுகவுக்கு போடுறேன், இல்ல பாஜகவுக்கு போடுறேன், இல்ல நாளைக்கு விஜய்க்கு போடுறேன்னு சொல்லுவாங்க. பாமக அவனுடைய கோர் ஓட் பேங்கான வன்னிய மக்களே பாமகவை விட்டு விலகுகிறார்கள். அதுதான் அங்க பிரச்சனை. அங்கதான் அப்பாவுக்கும் மகனுக்குமான விரிசலே ஆரம்பிக்கிறது. உங்க சொல்ற மாதிரி இந்த குடும்பம் எல்லாம் ஒன்றுதான், தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடுங்கிறது நான் ஒத்துக்கிறேன். அப்படின்னா பிரச்சனையே வந்திருக்க கூடாது. அப்ப இங்க கட்சியா குடும்பமா பெருசுன்னும் போது சீனியர் ராமதாஸ்க்கு வந்து கட்சி தான் முக்கியம். நான் கஷ்டப்பட்டு போராடி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, இந்த கட்சி வந்து வன்னியரின மக்களுக்கு மட்டும்தான் இருக்கணும், இன்க்ளூசிவா போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அன்புமணி யங்ஸ்டரா, கொஞ்சம் ரிலேட்டிவ்லி யங்ஸ்டரா இருக்கிறாரு. அவர் வந்து எல்லாருக்குமான கட்சியை இது மாத்தணும்னு ட்ரை பண்றாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் செய்த ஈக்குவலான வன்னியரின மக்களுக்கு அந்த அந்த ஜாதி அரசியலை வந்து ராமதாஸ் அன்புமணியும் செய்திருக்கிறார், செய்யாமல்லாம் இல்லை.
இது ஒரு வெர்டிக்கல் ஸ்பிளிட்டா நீங்க பாக்குறீங்களா?
இல்ல, கட்சி அன்புமணி கிட்ட தான் இருக்கு, அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. கட்சி அவர்கிட்ட இருக்கு. தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்கன்னுலாம் கேட்டீங்கன்னா எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வன்னியர் இன மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்கன்றதுக்கும் எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணி ஆகணும். கட்சியினுடைய நிர்வாகிகள் அன்புமணி அவர்களுடைய பக்கம் இருக்கிறாங்க, அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை, அதுல எந்த சந்தேகம் இருக்கிற மாதிரியும் தெரியல. GK மணி, அருள் போன்றவர்கள் மட்டும்தான், ஒரு 7-8 பேர் தான் சீனியர் லீடர்ஸ் வந்து பெரியவர்கிட்ட இருக்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் சின்னவர்கிட்ட தான் இருக்காங்க.